இந்த தவெக மாநாடு மாதிரி 4 மடங்கு கூட்டம் அவருக்கு கூடும். ஏன்னா தமிழ்நாட்டிலே அதிக ரசிகர்கள் உள்ள நடிகர் அஜித் அவர்கள்.
இவ்வளவு இதுவா பேசுறானே அஜித் அவர்களே, நான் அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டா அவரே தெருக்கி விட்டுருவான் ஒரு வீடியோ போட்டு.
ஆமா, இப்போ நாம் தமிழருக்கு எதிராக இருக்கிற ஒரு கட்சிக்கு அஜித் எதனா ஒரு வார்த்தை சொல்லிட்டாரோ, எதனா சப்போர்ட் பண்ணி எதனா ஒரு வார்த்தை சொல்லிட்டாரோ, அவரை வந்து என்ன சொல்லுவானுங்க இவனுங்க, அவர் ஒரு தமிழனா, அவர் சொல்றதெல்லாம் நீங்க கேட்பீங்களா கொள்வீங்களான்ட்டு அஜித்தையே விமர்சிப்பான், கடுமையா விமர்சிப்பான் இவன்.
ஆமா,
ஏன்னா தேவைப்படும் போது பயன்படுத்திப்பான், தேவையில்லாத போது விமர்சிப்பான்.
ஏன்னா அது புதுசு கிடையாது. ஏன்னா இது
இந்த தவெக மாநாடு மாதிரி 4 மடங்கு கூட்டம் அவருக்கு கூடும். ஏன்னா தமிழ்நாட்டிலே அதிக ரசிகர்கள் உள்ள நடிகர் அஜித் அவர்கள்.
தான் ஃபேன்ஸ் இருக்கா தமிழ்நாட்டுல? எங்களுக்கெல்லாம் இல்ல. இறக்கட்டான்னு கேக்குறேன். நான் வந்து நான் சண்டை போட்டேனா? சாய் விஜய் நீ வந்து ஆ?
ரொம்ப விருதாச்சலம் போமா, இந்த வண்டி விருதாச்சலம் போமா.
யோ, இந்த சண்டை போட்டு இருக்கேன். விருதாச்சலம் போமா, சிதம்பரம் போமா?
கொள்கையில என்ன தெரியாது, அன்னி கூட்டத்தை நினைச்சு பயமா இருக்குன்ட்டு. எனக்கு தான்டா பயமா இருக்குது, மாத்தி மாத்தி பேசுற இந்த ஆமை கூட்டத்தை நினைச்சுதான் எனக்கு பயமா இருக்குது.
எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய இன்றைய சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்களும் மறைமுகமான ஆதரவை கொடுத்திருக்காரு.